ரொம்பவே தாராளமான குவான்டிட்டியில் கொடுக்குறாங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அக்கா, காசு குத்தா என்ன வேணா பேசுவீங்களா? ரீசெண்டாக பெசன்ட் நகரில் இருக்கிற வர்த்தி ஃபுட் தான் வந்திருக்கும். எதுக்காகனா வர்த்தா இல்லையான்னு பார்க்க தான் வந்திருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஷாக்கிங்க, இங்கே தண்ணி தரமாட்டாங்களா, நம்ம தான் வாட்டர் பாட்டில் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால இருபது ரூபா கொடுத்து வாட்டர் பாட்டில் வாங்கி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் ஜப்பான் சிக்கனும் போட்டு கொடுத்துட்டாங்க. குவான்டிட்டி பார்த்ததும் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ரைஸோட டேஸ்ட் பற்றி சொல்லணும்னா ரொம்ப ஆவரேஜாக இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பிளேஸஸ் சாப்பிட்ருக்கேன், இதோட பெட்டராக இருக்கும் பீச்சில். முன்னாடி அந்த அக்கா சொன்ன மாதிரி ஒரு ஆள்லாம் தாராளமாக சாப்பிட முடியாது, கண்டிப்பாக ரெண்டாச்சும் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஜப்பான் சிக்கனோட டேஸ்ட் பற்றி சொல்லணும்னா நம்ம பாஸ்தா சாஸில் சிக்கன் போட்ட மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா ஸ்வீட்டாக அப்பப்போ கொஞ்சம் ஸ்பைசி, மேலே ஆர்கனஸ்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஓகே பரவாயில்ல. எயிட்டி ருபீஸ் எவ்வளோ சம்திங் போட்டாங்க நினைக்கிறேன் பில்லு. மொத்தத்தில் இந்த பிளேஸை பற்றி சொல்லணும்னா சாப்பிடலாம், ஆனால் தேடி வந்து சாப்பிட்றவங்களுக்குலாம் ஒருத்தர். இந்த மாதிரி ஜென்யூனாக ரிவ்யூ கொடுத்த நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.